இனிமேல் துன்ப நேரத்துல, கஷ்டமான நேரத்துல, இனி என் வாழ்க்கையில என்னதான் துன்பம் வந்தாலும் அந்த நேரத்துல நான் முறுமுறுக்க மாட்டேன். எனக்கு ஏன் இதை அனுமதித்தீர் என்று நான் கேள்வி கேட்க மாட்டேன். நான் முழங்கால நிற்கக்கூடியவனாக இருப்பேன். நான் முழங்கால நிற்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பேன். நான் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்து அந்த கார் மேகத்தை, அந்த கார் இருளை, அந்த செங்கடலை, அந்த யோர்தான் நதியை குறுக்கிடக்கூடிய எல்லாவற்றையும் நான் ஜெயங்கொள்வேன் என்றுதான ஒரு பொருத்தனை பண்ணணும். என் வாழ்க்கையில கஷ்டம் உண்டு, வாழ்க்கையில நெருக்கம் உண்டு. இந்த உலகம் உங்களுக்கு பங்கா பாத்திரமாட்டு ஏற்ற விதத்துல இருக்கவே செய்யாது. ஆனா இயேசுவை விடாதுங்க, ஜெபத்தை விடாதுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எபேசியர் 3:20 வாசியுங்கள்.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளேயே செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு.
பாருங்க, கேளுங்கள் என்றும் சொல்லுகிறார், நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்றும் சொல்லுகிறார். அதற்கு ஒருபடி மேல போய் சொல்றாரு, நீ கேட்கிற தெரியுமா, அதற்கு ஒருபடி மேலேயே போய் எனக்கு உனக்கு தேவையானதை இன்னும் அதிகமா தருவேன். நாம் வேண்டிக் கொள்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு, நம்ம நினைக்கிறது அது அதனுடைய அளவு அதிகமா இருக்கும். நாம் வேண்டிக் கொள்கிறது அல்லது வாயை திறந்து கேட்கக்கூடிய அளவு ஒரு விதத்தில் இருக்கும். நாம் நினைக்கிறது, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை, நினைவுகள், அதனுடைய அளவுகள் சொல்லக்கூடாது இருக்கும். ஆனா சொல்லுகிறார், நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அதற்கு என்ன தேவையா இருக்கு? உண்மையும் உத்தமமான ஒரு வாழ்க்கை தேவையா இருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59:1-2 வசனங்களை வாசிங்க.
இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை.
ம் ம்
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ம் ம்
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ம் அதாவது எல்லாம் தருவேன்னு சொல்லிட்டார், எப்படி கேட்க வேண்டும் என்றும் சொல்லிவிட்டார். கெஞ்ச வேண்டும், விசுவாசத்தோடு கேட்க வேண்டும், கிடைக்கும் என்றதான உறுதியோடு கேட்க வேண்டும், கிடைக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோடு கேட்க வேண்டும், எல்லாம் சரி. ஆனால் பாவத்தை வைத்துக் கொண்டு பாவ வழியிலே நடந்து கொண்டு பாவத்தை விடமாட்டேன் என்றதான உறுதியோடு காணப்பட்டு கொண்டு அவரிடத்திலே கேட்பீர்களே ஆனால் கிடைக்காது. அந்த பாவம் என்ன செய்யும்? தடை பண்ணும். 66ஆம் சங்கீதம் 18வது வசனம் சொல்லுது, உனக்குள் உன்னுடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை, கசப்பு சிந்தை, பிறரை மன்னிக்க முடியாத தன்மை உனக்குள்ள இருக்குமே ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படாது. அப்படியானால் உண்மையும் உத்தமமான ஒரு தன்மை இருக்க வேண்டும், பாவத்தை விடக்கூடியதான ஒரு அனுபவத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்து நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதிக நிச்சயமாக உங்களுக்கு ஜெபம் கேட்கப்படும்.